Welcome to cooking பசார். இன்னைய நம்மளோட பீடு சமையலில் மத்தியானம் வந்து சுண்டைக்காய் குழம்பு, ஒரு முருங்கைக்கீரை துவட்டல், வாழைக்காய் பொரிக்கறி, எப்போதும் போல் ஒரு சிக்கன் வறுவல். அதுக்கு முன்னாடி ஒரு டீ போட்டுருவோம். இன்னைக்கு நம்ம ஒரு நெல்லிக்காய் பறிச்சுட்டு போய் டீ போட போகிறோம். இந்த ஆடி காத்து கடுமையா அடிச்சது பாருங்க, காயெல்லாம் உதிர்ந்துருமோன்னு நினைச்சா அந்த நுனியில இருக்கிறதும் உழுவவே இல்லைங்க. நெல்லிக்காய் டீ போடுறதுக்கு தண்ணி ஊற்றி மூணு டம்ளர் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே இப்போ சமையலும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். கரெக்டாக மணி பன்னெண்டு இருபத்தி அஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நான் நாலு நெல்லிக்காய் பறிச்சுட்டு வந்தேன். இதை நல்லா தட்டிட்டு வந்துட்டேன். இதில் போட்டுருவோம். அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது நல்லா ஒரு கொதி கொதிக்கணும். அவ்வளோதான். இதில் சாதம் வடிக்கிறதுக்கு ஒலை போட்டாச்சு. நெல்லிக்காய் கொதிச்சுட்டு இதை ஒன்றும் ரொம்ப வடிகட்டிட்டு இருக்க வேண்டாம். ஒன்று ஒன்று உளுந்தாலும் நல்லா தான் இருக்கும். அவ்வளவுதான். இதில் கொஞ்சம் போல் தேன். எப்போ வந்துடுறாங்களோ அப்போ கூட சுட வச்சு நம்ம இந்த டீ கலந்துக்கலாம். இனிப்பே வேண்டாம் அப்படின்னு நினச்சா கொஞ்சோண்டு சால்ட்டு, ஒரு துண்டு பச்சை மிளகாய் போட்டு மிக்ஸ் பண்ணி குடித்தாலும் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் வந்து ஒரு சுருக்குன்னு இருக்கிறதுக்கு. இன்னொரு டீ, ரெண்டு நெல்லிக்காய் துண்டு. நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த மாதிரி சாப்பிட்றது.
சுண்டைக்காய் குழம்புக்கு ஒரு அஞ்சு ஆறு மிளகாய், கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சோண்டு தேங்காய். ரொம்ப போட்டு கொஞ்சமாக தேங்காய். இதை செவக்க வறுத்துக்கும், எண்ணெயெல்லாம் வேண்டாம். சைஸு நாரத்தங்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம அதில் கொஞ்சமாக குழம்புக்கு சுண்டைக்காய் சுண்டைக்காய் அரைச்சி விட்ட குழம்புக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நம்ம சாமாவிலையும் வறக்குறோம். மிளகா மிளகா மிளகெல்லாம் போட்டு கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் அது போட்டாலும் நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டோம்னா கொஞ்சம் சேர்ந்தாப்புல இருக்கும். சும்மா ஒரு அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள், அவ்வளோதான். சுண்டைக்காயை லேசாக இப்படி லேசாக ஒரு ஒரு தட்டு நல்லெண்ணெய். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் போட்டுக்கணும். வடகம் நல்லா அது வெடிக்கட்டும். அது கூடவே ஒரு ஐம்பது பூண்டு தட்டி வச்ச சுண்டைக்காய் லைட்டாக தட்டிக்கணும், ரொம்ப தட்ட வேண்டாம். கொஞ்சத்தை தட்டிக்கிட்டா கூட போதும், வாசனையாக இருக்கும். தேங்காய் ஒரு மிளகு வந்து கொஞ்சம் கூட போட்டுக்கணும். ஒரு ஸ்பூனு ஆறு ப பட்டை மிளகாய், அரை ஸ்பூனு ஜீரகம் போட்டேன். இதை அப்படியே அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். நல்லா செவக்க இந்த மாதிரி வறுத்துக்கணும். எண்ணெய் ஊற்றாமே பாருங்க, தேங்காவில் இருக்கிற ஆயிலே மிளகாயும் நல்லா வறுபட்டு. குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சுண்டைக்காய் போட்டு வைக்கிற குழம்புல முருங்கைக்காய் போட்டால் நல்லா இருக்கும். இந்த பாருங்க, முருங்கைக்காய் எவ்வளோ நீளம் இருக்குன்னு நறுக்கிட்டு வந்துடுவோம். நம்ம குழம்புல முன்னாடி முருங்கைக்காயை போட்டுருவோம். நம்ம எண்ணெயில வதக்குனதுலேயே நல்லா வெந்துருச்சு. இப்போ கொட்டிட்டோம்னா சூப்பராக ஆயிடும். முருங்கைக்காயும் அது சேர்ந்து வெந்துடும். அப்படியே மூடி வச்சிருவோம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். வாழைக்காய் வந்து மோரை ஊற்றி கழுவி சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டு வந்திருக்கேன். தோல் நீக்கி பொறிக்கறிக்கி அதில் வேகட்டும். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஒரே ஒரு கொதி கொதிச்சாலே வெந்து போயிடும். அப்படியே மூடி வச்சிருவோம். வாழைக்காயெல்லாம் நல்லா முக்கால் வேக்காடு வந்துட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல வறுத்து, அந்த சாந்தை இதில் ஊற்றிடலாம். இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம அப்படியே குழம்பாலேயே அரைச்சி வச்சிருவோம். தண்ணியை ரொம்ப ஊற்ற வேண்டாம். அவ்வளவுதான். அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் சிம்மில் கிடக்கும். ரொம்ப குழஞ்சி போனால் நல்லா இருக்காது. வெந்து போச்சு, ஒரே கொதி தான். வடிகட்டிடும். பாத்திரம் கீழே வச்சிருக்கேன். நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூன். அந்த தண்ணியிலே உப்பு போட்டிருக்கணும், நான் டக்குன்னு மறந்துட்டேன். இப்போ அப்படியே போட்டு குளிக்க விட்டுருவோம்.
குழம்பு சிம்மில் ரெண்டு நிமிஷம் கிடந்தது. முருங்கைக்காயெல்லாம் சூப்பராக வெந்து போச்சு. இதுக்கு மேலே எதுவும் வேண்டாம், இறக்கி வச்சிடலாம். மேலால் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். இறக்குறப்ப கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் போட்டேன். அவ்வளோதான், குழம்பு இறக்கி வச்சிருவோம். ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு கடுகு. கடுகு பொரிஞ்சிட்டு ரெண்டு பட்டை மிளகாய், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கூட சின்ன வெங்காயம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, வேக வச்ச வாழைக்காய், காயப்பொடி கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கணும், தேங்காய், அவ்வளவுதான். வாழைக்காய் பொரிக்கறி ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு பட்டர் பேப்பர் வச்சு வேர்வை தண்ணி சொட்டாமல் அம் சாப்பிடும் போது சூடாகவே இருக்கும். மூணு ஸ்பூனு எண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு புடி வெங்காயம், சிக்கன் முக்கால் கிலோ வறுக்கிறதுக்கு ஒரு முடி எலுமிச்சம்பழம், ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சப்பொடி, ஒரு அரை ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு உப்பு. வீட்டில் நுணுக்குனா மட் சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு. எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி செவந்துட்டு இதில் ஒரு புடி கருவேப்பிலை, அப்படியே பெரடி பெசரி வச்ச சிக்கன் அப்படியே மூடி வச்சிருவோம். மிக்ஸ் நம்ம மிக்சி கப்பில் அரைச்சிருந்தோமா குழம்புக்கு, அதிலே ஒரு ஸ்பூனு மிளகு, அரை ஸ்பூனு ஜீரகம், ரெண்டு இஞ்சி துண்டு, சும்மா ஒரு ஸ்பூனு தேங்காய். நம்ம இது கூட நாலு பல்லு பூண்டு போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் போட்டிருந்தோம். அரைச்சிக்கிட்டு வந்த மிளகு, தேங்காய் பூ ரொம்ப பட்டு போல் வேண்டாம், கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துருக்கேன். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது. சிக்கன் ஆயிடுச்சு. நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி வரைப்பேன். இன்னைக்கு தேங்காயெல்லாம் அரைச்சி போட்டு அப்படியே பெரட்டெல்லாம் பெரட்டிட்டேன். அவ்வளோதான், அப்படியே ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி வைக்க வேண்டியது. முருங்கைக்கீரை வதக்கிறதுக்கு ஒரு ஸ்பூனு எண்ணெய் போட்டிருக்கேன். வடகம் ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, ரெண்டு பட்டை மிளகாய், பல்லாரி வெங்காயம் ஒன்று. நல்லா வெங்காயம் வதங்கிட்டு ஒரு சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூனு உப்பு. முருங்கைக்கீரை ரொம்ப தாங்காது. அப்படியே நல்லா சுத்தம் பண்ணி உருவி அலசி வச்சுருக்கோம்.
அப்படியே நல்லா கிண்டி விட்டோம்னா கட்டி பிடிக்காம இருக்கும். முருங்கைக்கீரை நல்லா வதங்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ. இன்றைக்கி எங்கள் வீட்டு பீடு சமையலில் சமையல்லாம் பார்த்துருப்பீங்க. ரைஸு, சுண்டைக்காய் வச்சு முருங்கைக்காய் குழம்பு, பொரிக்கறி, கீரை. கீரையை மட்டும் கரண்டி வச்சு இப்படி வைக்கணும், காத்தோட்டமாக வைக்கணும். கீரையை அப்படியே அடைஞ்சி வச்சோம்னா அவிஞ்சு போயிடும். மேங்கோ, சிக்கன் பிரட்டல், தயிர். அவ்வளவுதான் இன்னைய சமையல். எப்போதும் போல தான் வெஜிடேரியனை நிறையா சேர்த்துக்கிட்டு ஒரு நான்வெஜ் ஐட்டம் கேட்குறாங்கங்கிறதுனால பசங்களுக்கு நான்வெஜ் ஒன்று பண்ணிடுறது. மற்றபடி வெஜிடேரியன் எப்போதும் நிறையா வெஜிடேரியன் சேர்த்துக்கணும். அதனால் இன்றைக்கி ஒரு கீரை, சுண்டைக்காய், வாழைக்காயும் பண்ணியாச்சு. இதே மாதிரியே மத்தியான சமையலை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். நிறையா காய்கறி சேர்த்துக்கணும். இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்கும் போது மணி வந்து பன்னெண்டு இருபத்தி அஞ்சுக்கு ஆரம்பித்தோம். இப்போ கரெக்டாக மணி ஒன்று நாற்பதுக்கு முடிச்சிருக்கிறோம். பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒன்று நாற்பதுக்கு முடிச்சாச்சு.